பாடல் எழுதிக்கிறார் திருமூலர், விளக்க உரை எழுதிக்கிறாங்க, ஆனா செட் ஆகல.
சரி. ஓகே.
அதனால முதல்ல அதெல்லாம் தேடி என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இப்போ உபதேசம் வாங்குறதே வந்து
உபதேசம் வாங்கி முதல்ல உங்களை தேடுங்க. நீங்க யாருன்னு ஆராயுங்க, உங்க மனசை ஒரு நிலையில நிறுத்துங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் தேடுங்க. அப்பதான் இதெல்லாம் உபயோகமாகும் உங்களுக்கு. இப்ப போய் அதில் கையை வச்சிங்கன்னா உங்களை மறந்துடுவீங்க, அதையே தான் பேப்பர் பேப்பரா தேடின்னு தெரிவிங்க.
சரிங்க சாமி. இல்லை, பேரின்பம்ங்கிறாங்க, அதாவது
பேரின்பம்ன்றத விளக்க முடியுமா? கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
ம் ஆயிடுச்சுங்க சாமி.
கணவன் மனைவி சேர்ந்தீங்கல்ல முதல்ல இரவுல, அது ஒரு இன்பம் இருந்ததுல்ல, கொஞ்சம் காட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாருமே பார்க்கட்டுமே. அதை
இல்லை, அதை காட்ட முடியாது.
இன்பம்ன்றத அவன் அனுபவிக்கிறது பேரின்பமா சிற்றின்பமான்றத எடுத்து காட்டுறது இல்லை. எப்படி இருக்கும்னு கேட்டா எப்படி அது? இந்த பொருள் மாம்பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், கொய்யா பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், ஆப்பிள் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம், பிரியாணி இப்படி இருக்கும்னு காட்டலாம். இன்பத்தை போய் எப்படி இருக்கும்னு யாரும் எவனால காட்ட முடியும்? அவன் அனுபவிச்சால் மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றவனை காட்டுற பொருள் இல்லை அது இன்பம்.
சரி
அதனால அது எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்னு கற்பனைக்கெல்லாம் போகாதீங்க. நீங்க அனுபவிச்சு பாருங்க எதையுமே, அப்பதான் உங்களால உணர முடியும்.
சரிங்க.
எவன் சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்க நான் அனுபவிக்கணியா, அதை உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணியா அப்படின்னு.